கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காய் கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். நீர் என்னை காண்கிற தேவன். You are the God who sees me. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய ஆண்டவர் காண்கிற தேவன். காண்கிற தேவனை குறித்து ஒரு சில நிமிடங்கள் தியானித்து இந்த நாளையும் நம்மையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முதல் முதலாவது வேதத்தில் ஆண்டவருக்கு ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் ஆகார் என்கிற பெண்மணி ஆண்டவருக்கு ஒரு பெயரை வைக்கிறாள். அவள் தன்னுடைய இக்கட்டான சூழ்நிலைகளிலே வனாந்திரத்துக்கு நேராய் ஓடிப்போய் கதறி அழும் பொழுது கர்த்தர் அவளை கண்டபடினால் அவள் ஆண்டவரை பார்த்து சொல்கிறாள், அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடு பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். She gave this name to the Lord who spoke to her, You are the God who sees me. For she said, I have now seen the one who sees me. உண்மையாகவே இந்த வார்த்தை வெறும் சாதாரண வார்த்தை அல்ல, ஜீவனுள்ள வார்த்தை. நம்முடைய ஆண்டவர் காண்கிற தேவனாக இருக்கிறார். யோபு முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் யோபு பக்தன் சொல்கிறார், அவர் என் வழிகளை பார்த்து என் நடைகளெல்லாம் எண்ணுகிறார் அல்லவா? Does he not see my ways and count my every step? முப்பத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தில் அவருடைய கண்கள் மனுஷருடைய வழிகளை நோக்கி இருக்கிறது, அவர்களுடைய நடைகளை எல்லாம் அவர் பார்க்கிறார். His eyes are on the ways of men. He sees the every step. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் நடைகளை எல்லாம் அவர் அறிகிறார் என்று யோபு சொல்கிறார். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் ஒன்றிலிருந்து ஒரு ஆறு வசனங்களை கொஞ்சம் தியானிக்கலாம். அந்த வசனத்தை அப்படியே படிக்கிறேன், கேளுங்க. நம்முடைய ஆண்டவர் எப்படியெல்லாம் நம்மை பார்க்கிறார், எந்த சூழ்நிலையெல்லாம் பார்க்கிறார் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் சொல்கிறது. கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். O Lord, you have searched me and you know me. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் உட்காருதலையும் என் எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர். நீர் என் நினைவுகளையும் தூரத்திலிருந்து அறிகிறீர். You know when I sit and when I rise. You perceive my thoughts from afar. நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர். என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும். You discern my going out and my lying down. You are familiar with all my ways.
என் நாவில் சொல் பிறவாவதற்கு முன்னே இதோ கர்த்தாவே, அதையெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். Before a word is on my tongue, you know it completely, O Lord. முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நீர் என்னை நெருக்கி உமது கரத்தை என் மேல் வைக்கிறீர். You hem me in behind and before. You have laid your hand upon me. இந்த அறிவு எனக்கு மிகுந்த ஆச்சரியமும் எனக்கு எட்டாத உயரமாக இருக்கிறது. Such knowledge is too wonderful for me, too lofty for me to attain. Solomon ஞானி அதை குறித்து சொல்லும் பொழுது ஐந்தாம் அதிகாரம் நீதிமொழிகள் ஐந்து இருபத்தி மூன்றில், மனுஷனுடைய வழிகள் கர்த்தரின் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது, அவனுடைய வழிகள் எல்லாவற்றையும் அவர் சீர்தூக்கி பார்க்கிறார். For a man's ways are full of view of the Lord, and he examines all his paths. நீதிமொழிகள் பதினைந்து மூன்றில் கர்த்தரின் கண்கள் எவ்விடத்திலும் இருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது. Eyes of the Lord are everywhere keeping watch on the wicked and the good. ரெண்டு நாளாகமம் பதினாறு ஒன்பதுல கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிற சொல்லுகிறதை கேளுங்கள். தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. For the eyes of the Lord range throughout the earth to strengthen those whose hearts are fully committed to Him. எபிரேயர் நாலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில், அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். Nothing in all creation is hidden from God's sight. Everything is uncovered and laid bare before the eyes of Him to whom we must give account. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். அநேக வசனங்களை தியானித்திருக்க பார்த்திருக்கிறோம். நம்முடைய ஆண்டவர் நம்மை காண்கிறவர். நம்ம அதை திரும்ப திரும்ப அந்த வசனங்களெல்லாம் சொல்கிறதுடைய நோக்கம், இப்படிலாம் அந்த வசனத்தை சொல்லும் பொழுது இந்த வசனத்திற்கே சொந்தக்காரராகிய ஆண்டவர், வார்த்தை வடிவமானவர், இந்த வார்த்தைகள் நாம் படிக்கும் பொழுது, நம்முடைய வாயினால் அறிக்கை செய்யும் பொழுது உங்களுடைய சூழ்நிலைகளை காணாமல் இருப்பாரோ? உங்களுடைய வேதனைகளை காணாமல் இருப்பாரோ? உங்களுடைய அந்தரங்கத்தை காணாமல் இருப்பாரோ? உங்களுடைய அழுகை காணாமல் இருப்பாரோ? உங்களுடைய புலம்பலை காணாமல் இருப்பாரோ? நிச்சயமாகவே நம்முடைய ஆண்டவர் நம்மை காண்கிறவராய், நம்முடைய அங்கலாய்ப்பை காண்கிறவராய், ஏக்கத்தை அறிகிறவராய், வேதனைகளை காண்கிறவராய், புலம்பலை அறிகிறவராய், ஹல்லேலூயா, யாரும் காணா உங்களுடைய இருதயத்தை பார்க்கிறவராய் இருக்கிறபடினால் நன்றியறிந்த உள்ளத்தோடு ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்த்து நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் கால வேளைக்காக நன்றி. கிருபையாய் இரக்கமாய் எங்களை வழி நடத்தி உம்முடைய சிறகின் மறைவில் வைத்து கண்ணின் மணி போல பாதுகாத்து நடத்துகிறீர். அதற்காக நன்றி. இன்றைக்கு நாங்கள் பார்க்கிற வசனம், நீர் எங்களை காண்கிற தேவன். உண்மையாகவே எங்களுடைய சூழ்நிலைகளை பார்க்கிறீர், எங்களுடைய அழுகையை பார்க்கிறீர், எங்களுடைய புலம்பலை பார்க்கிறீர், எங்களுடைய அங்கலாய்ப்பை பார்க்கிறீர், எங்களுடைய ஆதங்கத்தை பார்க்கிறீர், எங்களுடைய ஏமாற்றத்தை பார்க்கிறீர், எங்களுடைய நிந்தைகள், அவமானங்கள், பழிச்சொற்களை பார்க்கிறவர். இந்த எல்லா விதமான சூழ்நிலைகளுக்கும் நீங்களாக்கி ஆகார் மாத்திரமல்ல, ஆகாரோடு சேர்ந்து ஒரு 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 ஜனக்கூட்டமாய் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஆகார் சொன்ன வார்த்தைகளை சொல்கிறோம். எல்ரோயி, நீர் எங்களை காண்கிற தேவன். எல் ரோயி, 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 நீர் எங்களை காண்கிற தேவன். ஆண்டவரே, விசுவாசத்தின் பரிபூர்ணமாய் இந்த வார்த்தைகளை நாங்கள் ஏழு தடவை எங்களுடைய உதடுகளிலே அறிக்கை செய்திருக்கிறோம். எங்களை காண்கிறவர் எங்களுடைய சூழ்நிலை எல்லாவற்றையும் கண்ணோக்கி பார்த்து எங்களுடைய பிரச்சனைகள், போராட்டங்கள், பாரங்கள் எல்லாவற்றுக்கும் நீங்களாக்கி விடுதலை கொடுக்க பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen.